Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருக்குள்ளே எப்பொழுதும் மன மகிழ்ச்சியாக இருங்கள். அப்பொழுது உங்கள் இருதயம் விரும்புவதை அவர் உங்களுக்கு அருள்வார் என்று முப்பத்தி ஏழாவது சங்கீதம் நான்காவது வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்முடைய இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறவர். எப்போது என்றால், எந்த சூழ்நிலையிலும் நாம் மனமகிழ்ச்சியோடு காணப்படும் போது, லாபமானாலும் நஷ்டமானாலும் தோல்வியானாலும் வெற்றியானாலும் எதிலும் நாம் சமநிலையோடு காணப்படும் போது ஆண்டவர் நம்முடைய இருதயத்தின் விருப்பங்களை நிறைவேற்றுகிறார். இன்று இணைச்சட்டம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை நாம் தியானிக்கலாம். பென்யமீனை குறித்து அவர் கூறியது, ஆண்டவரின் அன்புக்குரியவன், அவரால் அவன் பாதுகாப்புடன் வாழ்வான். எக்காலமும் அவனை அவர் அரவணைத்து காப்பார். அவர் தம் கரங்களுக்கிடையே அவன் வாழ்வான். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் பனிரெண்டு கோத்திரங்களையும் மோசே தன்னுடைய கடைசி நாட்களிலே ஆசிர்வதிக்கும் போது பென்யமீனை குறித்து சொல்லக்கூடிய ஆசீர்வாதமான வார்த்தைகள் இது. பென்யமீன் யாக்கோபுடைய பன்னிரெண்டாவது மகன், யாக்கோபு நேசித்த ராக்கேலுடைய கடைசி மகன். ஆண்டவராகிய தேவனும் பென்யமீனை விசேஷமாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆகவே இந்த இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லி மோசே இந்த பென்யமீனையும் அவன் சந்ததியரையும் அந்த கோத்திரத்தையும் விசேஷமாய் ஆசீர்வதிக்கிறார். என்ன சொல்லி ஆசீர்வதிக்கிறார் என்றால், ஆண்டவரின் அன்புக்கு உரியவன், அவரால் அவன் பாதுகாப்புடன் வாழ்வானாம். தொண்ணூற்றி ஒன்றாவது சங்கீதம் பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, அவர்கள் என் என் மீது அன்பு கூர்ந்ததால் அவர்களை பாதுகாப்பேன், அவர்கள் என் பெயரை அறிந்துள்ளதால் அவர்களை விடுவிப்பேன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நம் ஆண்டவருக்கு பிரியமானதை செய்து அவருடைய வழிகளிலே நடக்கும்போது அவருடைய அன்பை பெறுகிறோம். அவருடைய அன்பை பெறும்போது அவர் பிரத்யேகமான அதோடு சேர்ந்ததான பாதுகாப்பை நமக்கு தருகிறார். எந்த காலத்திலும் அவனை அவர் அரவணைத்து காப்பாராம். அதாவது எந்த சூழ்நிலையில் ஆனாலும். தானியேலை ஆண்டவரை நேசித்தது நிமித்தமும் அவரிடத்தில் விண்ணப்பம் பண்ணினது நிமித்தமும் சிங்க குகையிலே தூக்கி போட்டார்கள்.
ஒரு இரவு முழுவதும் தானியேல் சிங்க குகையிலே இருந்தார். தானியேலை சுற்றிலும் சிங்கங்கள் இருந்தது. ஆனாலும் தேவக்கரம் தானியேலோடு இருந்தபடியினாலே சிங்கம் தானியேலை சேதப்படுத்த முடியவில்லை. தேவதூதன் வந்து சிங்கங்களின் வாய்களை கட்டினான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எந்த இடத்திலானாலும் எந்த சூழ்நிலையிலானாலும் கர்த்தராகிய தேவன் நம்மை அரவணைக்கிறவர், அரவணைத்து காக்கிற தெய்வம். பிரியமானவர் பிரியமானவர்களே, அவர் தம்முடைய தம் கரங்களுக்கிடையே அவனை வைத்து நடத்துகிறவர் என்று ஆண்டவர் இந்த நாட்களிலே தகப்பன் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலானாலும் உங்களுக்கு தேவனுடைய பாதுகாப்பும் அரவணைப்பும் உண்டு என்கிறதான அந்த உணர்வோடு கூட நீங்கள் காணப்படுவீர்கள் என்று சொன்னால், நான் தனித்து விடப்பட்டிருக்கிறேன், யார் என்னோடு கூட இல்லை, யாருடைய உதவி எனக்கு இல்லை என்கிறதான அந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து வரவே செய்யாது. காரணம், நீங்கள் பிரத்யேகமாக தேவனை உணர்கிறீர்கள். யாக்கோபு தன் தேசத்தை விட்டு வரும்போது திரளான தேவதூதர்கள் அவங்க பிரயாணத்தில் கூடவே இருந்திருக்கிறார்கள். ஆனால் அதை கூட உள்ளவங்க எல்லாரும் உணராமல் இருந்தார்கள். யாக்கோபுடைய கண்கள் திறக்கப்பட்டு அந்த தேவதூதர்களுடைய கூட்டத்தை கண்டபோது பிரியமானவர்களே, அந்த இடத்துக்கு அவன் மக்னாயிம் என்று பெயரிட்டான். மக்னாயிம் என்றால் தேவதூதர்களுடைய படை என்ற அர்த்தம். விட தொடக்க நூல் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்று முதல் உள்ள வசனங்கள் அது எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோபு உற்சாகமாக பிரயாணம் பண்ண காரணமே அவன் மனிதனையும் தன்னை சூழ்ந்திருக்கிறவர்களையும் அல்ல பிரதானமாய் நம்பினது. ஆண்டவருடைய தூதர்கள் அவனுக்கு பாதுகாப்பாய் இருந்தார்கள். அதை அவன் உணர்ந்ததினாலேயும் கண்ணால கண்டதினாலேயும் லாபான் தன்னை எதிர்த்து வந்தபோது கூட அவன் கடுகளவும் பயப்படவே இல்லை. அவனிடத்திலே நேருக்கு நேர் நின்று பேசினான். ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறவர், பாதுகாக்கிறவர். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் பொறுப்படுத்திக் கொள்வீராக. மிகுந்த சமாதானம், மிகுந்த ஆறுதல் உம்மாலே இவர்களுக்கு உண்டாகட்டும். கர்த்தருடைய கிருபையுள்ள கரம் உங்கள் கையின் பிரயாசங்களிலே நன்மையான நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்து நடத்த ஜெபிக்கிறேன். தடைகள் குடும்பங்கள் வந்து விலகட்டும். வருமான தடைகள், சரீர பலவீனங்கள் மாறும்படி ஜெபிக்கிறேன். உங்க கரங்களை தாங்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.